Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போனால் மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கான எபிசோடில் காவேரி வெண்ணிலாவை காப்பாற்றுறதுக்காக என்னென்னவோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் போலீஸ்காரங்களாம் சுற்றி நின்றுக்கிட்டு காவேரியை வந்துட்டு வெண்ணிலாவை பார்க்க விடவே மாட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிற நர்ஸ் ஒருத்தவங்க காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. காவேரி நர்ஸ் கிட்ட போட்டு வெண்ணிலாவை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அங்கே தான் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் நடக்க போகுது. வெண்ணிலா எல்லா உண்மையும் சொல்லி விஜயை வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வெளியில் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் விஜய் செம்ம கோவத்தில் இருப்பாங்க. ஏன்னா காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கவலையெல்லாம் மனசுக்குள்ளே இருந்தாலும் விஜய் எப்படியாவது வெளியில் வந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நாளைக்கான எபிசோட் இன்னும் வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.